ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashion. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான முகப்பு chain and forming dollar chain வந்துட்டு காம்போவாக தான் பார்க்க போகிறோம். ஸோ சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அப்டேட்ஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டாக ரிசீவ் ஆகும். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். இங்கே போடுற கலெக்ஷன்ஸோட கேட்லாக்லாம் வேணுன்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்ருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே போடுற டெய்லி அப்டேட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் எல்லாமே வந்துட்டு அப்டேட் பண்ணியிருப்போம். ஸோ பிடிச்சிருக்குன்னா நீங்கள் வந்துட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ரீசேலிங் பண்ணுறவங்களும் வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னன்றதை பார்த்துலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் இந்த அழகான ஃபார்மிங் இயரிங்ஸ் தான் வந்துட்டு இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். கிவ் அவே கிஃப்ட்டுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். என்ன பண்ணணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், வீடியோக்கு லைக் பண்ணியிருக்கணும் அண்ட் கமெண்ட் செக்ஷனில் நல்லா ஒரு கமெண்ட்மே பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலயமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை வந்து நம்ம கொடுத்துடலாம். ஸோ அந்த ஒரு லக்கி வின்னர் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மிங்கில் ஒரு அழகான ஜிமிக்கி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். இது ஒன்றுலேருந்து ஒன்றரை சவரன் ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஜிமிக்கி. ஃபார்மிங்கில் வெயிட்டும் வந்து பார்த்திங்கன்னா கோல்டில் வியர் பண்ணால் என்ன வெயிட் இருக்குமோ அதே வெயிட் தாங்க இருக்கும். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன், சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு நைன் ஒன் சிக்ஸில் நீங்கள் ஜிமிக்கி வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், ஹெச்எஸ்எல் தங்கம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன்ஸ். ஸோ உங்களுக்கு இது வேணும்னா இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி நம்ம எயிட் செவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு போட்டிருந்தோம். இப்போ வந்து six double nine free shipping overall Tamil Nadu. பிடிச்சிருக்குன்னா நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டுருக்கு six double nine free shipping Tamil Nadu. நீங்கள் என் இன் ஆடி ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து எண்டு வரைக்குமே வந்துட்டு நம்மளோட சேனலில் நீங்கள் என்ன ப்ராடக்ட் வாங்கினாலுமே உங்களுக்கு ஓவரால் தமிழ்நாடு வந்து ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னா நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான சூப்பர்வான முகப்பு செயின் தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன்ஸ். நீங்கள் கோல்டில் ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். அச்சசல் தங்கம் மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு சூப்பர்வான கலெக்ஷன்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செயின்லாம் ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். ரொம்ப அழகான ஒரு டிசைன். இதில் full white, white with ruby ரெண்டு கலர் காம்பினேஷன் இருக்குது. இதுவுமே வந்துட்டு இப்போ ஆஃபர் ப்ரைஸில் சிக்ஸ் டபுள் நைன். இதோட இன்ச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். Six double nine free shipping overall Tamil Nadu. அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. பிடிச்சிருக்குன்னா நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி போடக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காம்போ முதற்கொண்டு எல்லாமே வந்துட்டு ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே பட்ஜெட்டான ஒரு ப்ரைஸில் வந்துட்டு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆடி முடிகிற வரைக்கும் மட்டும்தான் இருக்கும். உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, இல்லை ஆர்டர் நீங்கள் ஆல்ரெடி ப்ளேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் மார்னிங் செவன் ஓ கிளாக்லேருந்து நைட்டு நைன் ஓ கிளாக் வரைக்குமே கால்ஸ் எல்லாமே அட்டன் பண்ணுவோம். வேணும்னு நீங்கள் கால் பண்ணி கூட உங்கள் டவுட்ஸை வந்துட்டு கிளியர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஐம்பொன்னில் ஒரு அழகான ரெட்டை வடை ச சரடு தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இதுவுமே வந்துட்டு இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் தான் வந்துட்டு கொடுக்க போகிறோம். சூப்பராக இருக்கும். இது வந்து டுவெண்ட்டி எயிட் இன்ச்சஸ் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ரெட்டை வடை சரடு. பியூர் ஐம்பொன்னில் இருக்கக்கூடிய சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்துட்டு செயின்லாம் போட்டால் கழுத்தரிக்கும் அப்படின்றவங்க இந்த மாதிரி பியூர் ஐம்பொன் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை வந்துட்டு இருக்கவே இருக்காது. ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணலாம். தாராளமாக நீங்கள் ரெகுலர் யூஸாக கூட இதை வந்து நீங்கள் கழுத்துலேயே போட்டுக்கலாம், எதுவுமே ஆகாது. ஒரு அழகான சூப்பர்வான ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்க்கு வந்துட்டு கொடுத்துட்ருந்தோம். இப்போ இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு just triple nine free shipping overall Tamil Nadu. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் பீசஸ் முப்பது பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. பிடிச்சிருக்குன்னா நீங்கள் இமீடியட்டாக புக் பண்ணிக்கலாம். Thank you.